கற்றதும் கற்க வேண்டியதும். பெண்ணுக்குப் பிறந்த வீடு பொற்காலம் பொழுதுபட்டுச் சாய்ந்திடுமே பூப்பெய்த. தனையறியாப் புள்ளிமானும் துள்ளித் திரிய கணக்கிட்டுக் குறிவைப்பர் சிறைபிடிக்க. பானை நீந்தும் ஆமைக்குப் புரியாது பற்றவைத்த விறகுசூடு தெரியாது பிடித்தவரே சமைத்ததுவும் அறியாது அனைவருமே சுவைத்திடுவர் அருவிருந்தை. மஞ்சள் நீரும் மாலையுமாய்ப் பலிகடாவும் பதுங்கிடத்தான் வழியின்றி நிலைமறக்க, தொன்றுதொட்டு நிலவிவந்த சம்பிரதாயம் முற்றுவிக்கக் கண்விழித்தர் கன்னியரெல்லாம். மற்றோரின் குறுக்கிடுதல் தனையெதிர்த்து பெற்றோரின் பெருந்தயவில் செழித்தெழுந்து, செம்மறியாட்டின் மூளைச் சலவைகளை முறியடித்து, இடைக்கால இன்னல்களைத் தகர்த்தெறிந்து, வெந்தணலைத் தாண்டிவந்து வெற்றி கண்டு, மதிகொண்டு விதிவென்றார் மனநிறைவாக. ஏறியதில் தவறில்லை எட்டியதில் பிழையில்லை சிறகடித்துப் பறந்து மேலே சென்றதுவும் துயரில்லை திரும்ப காலூன்றுவதை மறந்ததுவே தவறுதலன்றோ? விளைபயிரே இயம்புகின்றேன் விளங்கிடவே இளம்வயது தவறாது துணைகொண்டு ஏற்றவனைச் சுயவரமாய் இனம்கண்டு பிறர் நெகிழ்ந்திடவே குலம்தழைக்க ஒன்றுபட்டு குடும்ப நலம் காத்திடவும் வேண்டுமம்மா.